ஒரு அழகான கிராமத்துல முகிலன்ற 20 வயசு பையன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு எப்பவுமே மன அமைதின்றது இல்லாமலே இருந்தது. எப்பவுமே அவனுக்கு ஏதாவது ஒரு யோசனை வரதும் போறதுமாவே இருந்துச்சு. அதை தாண்டி அவனோட கடந்த கால நிகழ்வுகளையும் எதிர்காலத்தை பத்தின யோசனையும் கவலையும் அவனை வாட்டி எடுத்துது. இதனாலேயே அவனோட அன்றாட வாழ்க்கையில அவனால சரியா சாப்பிடவோ இல்ல தூங்கவோ முடியல. அவனோட இந்த நிலையை பார்த்த குடும்பத்தினர் இப்படி சொல்றாங்க, நம்ம பக்கத்து ஊர் மலை பிரதேசத்துல உள்ள கிராமத்துல ஒரு சாது இருக்காராம். அவர் ரொம்ப ஞானம் கொண்டவராம். யார் போய் தனக்கு ஒரு பிரச்சனைன்னு அவர்கிட்ட சொல்றாங்களோ அவங்களுக்கு மிக சரியான தீர்வு மற்றும் வழிகாட்டுதல்களை தருவாராம். நீ வேணா அவரை போய் பாரு, உன் பிரச்சனைக்கு தீர்வு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதை கேட்ட முகிலனும் அந்த சாதுவை பார்க்க பக்கத்து ஊர் மலையை நோக்கி பிரயாணம் பண்றான். ஒரு நாள் முழுக்க நடந்து பொழுது சாயிர வேளையில அந்த சாது இருக்கிற மடத்தை அடையிறான். அவனை வரவேற்ற சாது இப்படி சொல்றாரு, நீ ஏதோ கவலையில இருக்க, அதுக்காக தான் என்னை பார்க்க வந்திருக்கன்னு புரியுது. ஏற்கனவே இரவு நேரமாகிட்ட காரணத்தால நீ இங்கேயே சாப்பிட்டுட்டு ஓய்வெடு, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம்னு சொல்லி அவனுக்கு நல்ல உணவுகள் கொடுத்து தூங்க இடமும் கொடுக்கறாரு. இப்போ காலையில விடிஞ்சதும் முகிலன் சாதுவை சந்திச்சு தனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சொல்றான். அதை கேட்ட சாது, சரி உன்னோட பிரச்சனைக்கு நான் தீர்வு சொல்றேன், அதுக்கு முன்னாடி நான் சொல்ற வேலையை செஞ்சு முடின்னு சொல்லிட்டு அவன் கையில ஒரு விளக்க கொடுக்குறாரு. இந்த விளக்கை எடுத்துட்டு இந்த மலையில உள்ள கிராமத்தை உன்னால எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் சுத்திட்டு வா, ஆனா எக்காரணத்தை கொண்டும் இந்த விளக்கு அணையவே கூடாதுன்னு சொல்றாரு. முகிலனும் சரி ஐயான்னு சொல்லிட்டு விளக்க கையில எடுத்துட்டு புறப்படுறான். அவன் போற வழியில ஒரு சில இடங்கள்ல மெல்லிய காற்று வீசுது, ஒரு சில இடங்கள்ல பயங்கரமான காத்து வீசுது. அதனால முகிலன் தன்னோட முழு கவனத்தையும் அந்த விளக்கு மேல மட்டுமே செலுத்தி அது அணையாத அளவுக்கு பாத்துக்கிறான். பொழுது சாயிர நேரமே வந்துடுச்சு. அந்த நேரத்துல முகிலன் சாதுவோட மடத்துக்கு திரும்ப போய் சேர்ந்து ரொம்ப சந்தோஷத்தோட அந்த அணையாத விளக்க சாது கிட்ட கொடுக்கறான். அதை வாங்கின சாது இப்படி கேக்குறாரு, நீ போற வழியில இந்த ஊர் மக்கள், அழகான மலைகள், அழகான குளங்கள், பறவைகள் இதெல்லாம் கவனிச்சியான்னு கேக்குறாரு. அதுக்கு முகிலன், இல்ல ஐயா, என்னோட கவனம் முழுக்க விளக்கு மேல மட்டும்தான் இருந்துச்சு, அதனால என்னால வேற எதுலையும் கவனம் செலுத்த முடியலன்னு சொல்றான். அதுக்கு சாது, உன்னோட கேள்விக்கான கவலைக்கான விடை இதுலயே இருக்கு. இந்த விளக்கு தான் நீ தேடுற நிம்மதி. அதை அடையணும்னா எப்படி நீ விளக்கு அணையாம இருக்கணும்னு அது மேலேயே கவனமா இருந்தியோ அதே மாதிரி உன்னோட நிகழ்காலத்துல மட்டுமே நீ கவனம் செலுத்தி வாழணும். எப்படி நீ அந்த விளக்கு கொண்டு போகும்போது உன்னை சுத்தி நடந்த எந்த விஷயத்து மேலையும் கவனம் செலுத்தலையோ அதே மாதிரி கடந்த காலத்து மேலையும் எதிர்காலத்து மேலையும் கவனத்தை செலுத்தாம இருக்கணும். நிம்மதின்றது வெளியே எங்கேயுமே இல்லை, அது நமக்குள்ளதான் இருக்கு. அதை நாம தான் உணரணும். அதுக்கான வழிதான் நிகழ்காலத்துல வாழறதுன்னு சொல்லி முடிக்கிறாரு.
இதனால மிகப்பெரிய ஞானத்தை உணர்ந்த முகிலன் சாதுவுக்கு மனசார நன்றியை சொல்லிட்டு தன்னோட ஊரை நோக்கி நடக்கிறான். அன்னைய தினத்துல இருந்து அவன் வாழ்க்கையை பார்க்குற விதமே மாறிடுச்சு. அவனை சுத்தி நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனிச்சு ரசிச்சு சந்தோஷமா வாழ்க்கையை வாழறான். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாமளும் முகிலன் மாதிரி நேரம் முழுக்க கடந்த காலம் இல்ல எதிர்காலத்தை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருக்கோம். நமக்கு வேதனை தரக்கூடிய நினைவுகளை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கோம். முகிலன் விளக்க கொண்டு போகும்போது அவன் எண்ணம் முழுக்க அது மேல மட்டும்தான் இருந்துச்சு, அதாவது நிகழ்காலத்துல. அந்த தருணத்துல தான் அவன் தேடின நிம்மதியும் அடங்கி இருந்தது. இந்த கதையில வந்த சாது நம்ம எல்லாருக்கும் என்ன உணர்த்துறாருன்னா, நிகழ்காலத்துல இருக்கிற சக்தி வேற எதுலையுமே இல்லைன்றதுதான். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனி வரப்போற காலமும் எப்படி இருக்கும்னு நம்ம யாருக்குமே தெரிய போறதில்ல. நம்ம கையில இருக்கிறது நிகழ்காலம் மட்டும்தான். இயற்கையோட அழகு, பறவைகளோட இனிமையான சத்தம், இனிமையான காற்று, இதையெல்லாம் நிகழ்காலத்துல மட்டும்தான் உணர முடியும். இந்த புரிதல் மட்டும் நமக்கு வந்துட்டாலே போதும், நம்ம மனசு அமைதி அடைஞ்சிரும், இதயம் லேசாயிடும், வாழ்க்கையும் அழகா மாறிடும். ஏன்னா நிகழ்காலத்துல மட்டும்தான் நம்ம தேடக்கூடிய வாழ்க்கை, நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே அடங்கியிருக்கு. ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.